சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஈரானை முடக்க தயாராகிறது அமெரிக்கா, பிரிட்டன் அறிவிப்பால் அதிருப்தி, இஸ்ரேலில் கூகுள் முடக்கப்படும் அபாயம், முக்கிய வலைத்தளங்கள் இனி இஸ்ரேலில் பயன்பாட்டிற்கு இல்லை, காசாவில் இஸ்ரேல் வெற்றி பெற்றதாக கூறுவது தவறு, இஸ்ரேல் கேபினட் அமைச்சர் விளக்கம், இஸ்ரேல் மற்றும் ஈரானின் மோதல், இந்தியா விடுத்துள்ள அதிரடி அழைப்பு, ஏவுகணைகள் இல்லாததால் ரஷ்யாவின் தாக்குதலை முறியடிக்க முடியவில்லை உக்ரைன் அதிபர். இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலினால் மத்திய கிழக்கே கதிகலங்கி போயிருக்கிறது. ஈரானின் தாக்குதலுக்கு மத்திய கிழக்கின் இஸ்ரேல் ஆதரவு நாடுகள் பல தமது எதிர்ப்புகளையும் கண்டனங்களையும் கொடுத்து வருகின்றன. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ஈரான் பதிலடி கொடுத்த நிலையில் ஈரான் மீது பொருளாதார தடை விதிக்கப்படுவதாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் அறிவித்திருக்கிறது. இந்நிலையில் வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சலிவன் வரவிருக்கும் நாட்களில் ஈரானை குறிவைத்து அமெரிக்கா புதிய பொருளாதார தடைகளை விதிக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். அதில் குறிப்பாக அதன் ஏவுகணை மற்றும் ட்ரோன் திட்டம் மற்றும் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை மற்றும் ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகத்தை ஆதரிக்கும் நிறுவனங்களுக்கு எதிராக புதிய தடைகள் விதிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்றும் மீறி நடத்தினால் விளைவுகள் மோசமாக இருக்கும் எனவும் கூறியிருந்தது. இருப்பினும் இதனை மீறி ஈரான் தாக்குதலை நடத்தியிருந்தது. இந்நிலையில் தங்களது எச்சரிக்கையை மீறியதற்காக ஈரான் மீது பொருளாதார தடையை அறிவித்திருக்கிறது அமெரிக்கா. பிரிட்டனும் அமெரிக்காவுடன் கைகோர்த்து பொருளாதார தடையை அறிவித்துள்ளது. இது குறித்து அமெரிக்க நிதித்துறை செயலாளர் ஜேனட் ஜெல்லன் கூறுகையில், வரும் நாட்களில் ஈரானுக்கு எதிராக கூடுதல் பொருளாதார தடைகள் நடவடிக்கை எடுப்போம். எந்த மாதிரியான தடைகள் விதிக்கப்படும் என்பது குறித்து விரைவில் விவரங்கள் வெளியாகும் என்று கூறியுள்ளார். உலக நாடுகளுக்கு ஈரான் அதிக அளவில் எண்ணெயை ஏற்றுமதி செய்து வருகிறது. இது அந்நாட்டின் வருவாயில் கணிசமான பங்கு வகிக்கிறது. ஏற்கனவே இதனை பாதிக்கும் வகையில் பொருளாதார தடைகள் இருக்கும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் மூலம் ஈரானின் ராணுவ நடவடிக்கைகளை கட்டுக்குள் கொண்டுவர அமெரிக்கா துடித்துக் கொண்டிருக்கிறது. பிரிட்டனும் தனது பொருளாதார தடை குறித்து விரைவில் விரிவாக விவரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. முதலில் தாக்குதல் நடத்தியது இஸ்ரேல், இது உலகம் அறிந்த விடயம். ஆனால் இஸ்ரேலை கண்டிக்காமல் தற்காப்புக்காக பதில் தாக்குதல் நடத்திய ஈரான் மீது பொருளாதார தடை விதிக்கப்படுகிறது என்கின்ற கேள்வியை சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் எழுப்பியுள்ளனர். மறுபுறம் ஈரானின் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல் தொடர்பாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் பேச்சுவார்த்தை நடத்த பிரிட்டிஷ் வெளியுறவு செயலாளர் இஸ்ரேலுக்கு வந்துள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தகவல் அளித்துள்ளன. இஸ்ரேலின் அடுத்த நகர்வை கட்டுப்படுத்த லார்ட் கேமரூன் முயற்சிப்பார் என இஸ்ரேலிய ஊடகங்கள் மேலும் கருத்து வெளியிட்டுள்ளன. வளர்ந்து வருகிற ஈரான் இஸ்ரேல் பதற்றங்களுக்கு மத்தியில் பிரிட்டிஷ் அதிகாரியின் வருகை புதிய திருப்பத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகம் புரட்சிகர காவலர்கள் மற்றும் ஏவுகணை மற்றும் ட்ரோன் திட்டங்களுக்கு எதிராக புதிய பொருளாதார தடைகளை இயற்றப்போவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதற்கு மத்தியில் குறித்த தடைகள் பற்றி விவாதிக்கவும் அவர் வந்துள்ளதாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரானின் தாக்குதல் தோல்வி என்பதை அங்கீகரிப்பதே உண்மையில் செய்ய வேண்டிய புத்திசாலித்தனமான விடயம் என்று நான் நினைக்கிறேன் என அவர் கூறியுள்ளார். ஈரான் மீது உலகம் கவனம் செலுத்திய போதிலும் காசாவில் உள்ள மனிதாபிமான மற்றும் பணைய கைதிகள் நெருக்கடிகளும் இன்று பேச்சுவார்த்தைகளின் ஒரு முக்கிய பகுதியாக இருக்கும் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். இது தவிர இஸ்ரேலுடனான நிறுவனத்தின் உறவுகளை எதிர்த்து கூகுள் ஊழியர்கள் கலிபோர்னியா மற்றும் நியூயார்க் நகரத்தில் உள்ள தொழில்நுட்ப வளாகத்தில் நேற்று போராட்டம் ஒன்றை நிகழ்த்தியுள்ளனர். செவ்வாய்க்கிழமை ஆர்ப்பாட்டங்களின் போது அவர்கள் இனவெறிக்காரர்களுக்கு இனி எமது தொழில்நுட்பம் இல்லை என்ற வாசகம் குழுவால் வெளிப்படுத்தப்பட்டது. மேலும் கூகுள் மற்றும் அமேசான் இஸ்ரேலிய அரசாங்கம் மற்றும் இராணுவத்துடனான தங்கள் நிம்பஸ் ஒப்பந்தத்தை கைவிட வேண்டும் என்று அழைப்பு விடுத்தது. குறித்த ஒப்பந்தம் கைவிடப்பட்டால் இஸ்ரேலில் முக்கிய வலைத்தளங்கள் இயங்காது போகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கலிபோர்னியாவின் சன்னிவேலில் கூகுள் அமேசானுடனான ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலர் ஒப்பந்தத்தை முடிக்கும் வரை தாம் போராட்டத்தை தொடர்வதாக எதிர்ப்பாளர்கள் உறுதியளித்தனர். ஆர்ப்பாட்டங்கள் சுமார் பத்து மணி நேரம் தொடர்ந்த நிலையில் நியூயார்க் மற்றும் கலிபோர்னியா இரண்டிலும் போராட்டம் செய்த ஊழியர்களின் குழுக்களை போலீசார் கைது செய்தனர் என கூகுள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மறுபுறம் மெட்டுலாவில் உள்ள ஒரு இஸ்ரேலிய தளத்திற்குள் நுழையும் ஒரு இராணுவ வாகனத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தி அதற்குள் இருந்த இராணுவ வீரர்களை கொன்று காயப்படுத்தியதாக ஹிஸ்புல்லா அறிவித்தது. மெட்டுலாவில் உள்ள இஸ்ரேலிய தளம் ஹிஸ்புல்லா படைகளால் குறிவைக்கப்பட்டதாக அரபு செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. காசா மற்றும் தெற்கு லெபனானுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலிய ஆட்சியின் இராணுவ நிலைக்கு எதிராக லெபனான் எதிர்ப்பு இயக்கம் அக்டோபர் தொடக்கத்தில் இருந்து இந்த தாக்குதலை நடத்தி வருகிறது. மேலும் குறித்த தாக்குதலில் சாரதி உட்பட வாகனத்தில் பயணித்த அனைவரும் இறந்துள்ளதாக இஸ்ரேலிய தரப்பிலிருந்து தகவல் கிடைத்துள்ளது. இதொரு புறம் இருக்க காசாவில் இஸ்ரேலின் வெற்றி குறித்து நெதன்யாகு தவறான கருத்து கூறி வருவதாக அந்நாட்டின் போர்க்கால அமைச்சரவை உறுப்பினரான கார்டி ஐசன்கோர்ட் கூறியுள்ளார். இஸ்ரேலின் ராணுவ முன்னாள் ராணுவ தலைமை தளபதியான இவர் ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலானது காசா போரில் வெற்றியின் விளிம்பில் உள்ளதாக பொய் கூறுகின்றார். அவர் மக்களை ஏமாற்றுகின்றார். காசா போரின் இலக்கை நாம் இன்னும் அடையவில்லை. நமது படைகள் முழு பலத்தை பயன்படுத்தி ஆறு மாத காலமாக காசாவில் சண்டையிட்டு வருகின்றன. ஆனால் இன்னும் நமது படைகளால் நூற்றி முப்பத்தி மூன்று கைதிகளை திருப்பிக் கொண்டு வர முடியவில்லை. காசாவில் நாம் முழு வெற்றியடைய போவதாக கூறி ஏமாற்றப்படுகிறோம் என தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ராணுவத்தின் முன்னாள் தளபதியான ஐசன்கோர்ட் காசா போரில் தனது மகனை அண்மையில் இழந்துள்ளார். கடந்த டிசம்பர் நடந்த தாக்குதலில் இவரின் மகன் கொல்லப்பட்டார். ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு நெதன்யாகுவினால் உருவாக்கப்பட்ட அவசரகால அமைச்சரவையின் உறுப்பினராகவும் இவர் நியமிக்கப்பட்டார். காசா பகுதியில் ஹமாஸ் பிடித்து வைத்துள்ள பணைய கைதிகளை இஸ்ரேல் மீட்க முடியாமல் திணறி வருவதால் இஸ்ரேலின் போராட்டங்கள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளன. இச்சூழலில் இவரின் கருத்து நெதன்யாகு அரசாங்கத்திற்கு மேலும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஈரானும் இஸ்ரேலும் உடனடியாக ராஜதந்திர பேச்சுவார்த்தைக்கு திரும்ப வேண்டுமென இந்தியா அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆளில்லா விமானங்களையும் மற்றும் ஏவுகணைகளையும் கொண்டு இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை நடத்தியிருந்தது. இந்நிலையில் இதனைத் தொடர்ந்து உருவாகியுள்ள பதற்ற நிலையை தணிப்பதற்கு ராஜதந்திர பேச்சுவார்த்தை உடனடி தேவை என இந்தியா வலியுறுத்தியுள்ளது. குறித்த விடயம் இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் ஈரானுக்கும் மற்றும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பகைமை அதிகரித்திருப்பதால் பிராந்திய அமைதியின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவது குறித்து இந்தியா மிகவும் கவலை அடைவதாக தெரிவித்துள்ளது. அதனால் தற்போதைய பதற்ற நிலையை தணிக்கவும் மற்றும் மோதல் நிலையை தவிர்க்கவும் ராஜதந்திர பாதைக்கு திரும்புமாறு அனைத்து தரப்பினருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம் என இந்தியா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் உக்ரைன் ரஷ்யா நிலவரத்தை நோக்கினால் ரஷ்யா உக்ரைனின் கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. அந்த வகையில் கடந்த பதினோராம் தேதி டிரிபில்லியா மின்சார உற்பத்தி நிலையத்தை ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியது. இதில் உற்பத்தி நிலையம் முழுமையாக சேதமடைந்து நூறு சதவீதம் மின்சாரம் தயாரிக்கும் திறனை இழந்ததாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஜெலன்ஸ்கி கூறுகையில், ரஷ்யா பதினோரு ஏவுகணைகளை மின்சார உற்பத்தி நிலையம் நோக்கி வீசியது. அதில் உக்ரைன் ராணுவம் ஏழு ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியது. நான்கு ஏவுகணைகள் டிரிபில்லியா மின்சார நிலையத்தை தாக்கிவிட்டது. ஏனென்றால் எங்களிடம் ஏவுகணைகளை எதிர்த்து தாக்குதல் நடத்தும் ஏவுகணைகள் இல்லை. மின்சார நிலையத்தை பாதுகாப்பதற்கான ஏவுகணை அனைத்தும் தீர்ந்துவிட்டன என்றார். இந்த மின்சார உற்பத்தி நிலையம் கீவ் நகரின் தெற்கு பகுதியில் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கீவ், ஜிடோமிர், செர்காசி ஆகிய நகரங்களுக்கு மின்சாரம் வழங்கி வருகிறது. ரஷ்யாவின் தாக்குதலில் சிறந்த முறையில் எதிர்கொள்ளும் இடமாக உக்ரைன் தலைநகர் விளங்குகிறது. ஆனால் உக்ரைனுக்கு நிதியுதவி வழங்கும் விவகாரம் அமெரிக்காவின் பாராளுமன்றத்தில் தொடர்ந்து நிலுவையில் உள்ளதால் வான் பாதுகாப்பில் சற்று குறைபாடு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.